நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜனவரி மாதம் சனிக்கிழமை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். மேசராசி நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பகைவர்களை கண்டறிவீர்கள். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் அரவணைப்பு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் புகழ் மேம்படும். மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள்.